தமிழ் சினிமாவில் ஒரு சில திரைப்படங்களில் நடித்து புகழ்பெற்ற இயக்குனர் jagan. இவர் இயக்கிய திரைப்படங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பல திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தியவர் இயக்குனர் jagan. இவர் இயக்குனர் என்பது பலருக்கும் தெரியாத ஒன்று. mayandi kudambathar திரைப்படத்தில் மணிவண்ணன் அவர்களின் மூன்றாவது மகனாக நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தின் மூலம் புகழ்பெற்ற இவர் தமிழ் சினிமாவில் மொத்தம் 4 திரைப்படங்களை மட்டுமே இயக்கியிருக்கின்றார். 2003ஆம் ஆண்டு jagan இயக்கத்தில் நடிகர் விஜய், மீரா ஜாஸ்மின், அமிஷா பட்டேல், கலாபவன் மணி உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடித்து வெளியான திரைப்படம் தான் pudhiyageedhai. இந்த திரைப்படத்தை இயக்கியது jagan தான். விஸ்வா சுந்தர் தயாரித்த இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருந்தார். பெரும் எதிர்பார்ப்புடன் வெளியான இந்த படம் பெரிய அளவு வரவேற்பை பெறவில்லை. jagan இயக்கிய முதல் திரைப்படமே pudhiyageedhai தான். அதனைத் தொடர்ந்து பல புதிய நடிகர்களை வைத்து கோடம்பாக்கம் என்கிற திரைப்படத்தை இயக்கியிருந்தார். பின்னர் சேரன் அவர்களை வைத்து ராமன் தேடிய சீதை என்கின்ற திரைப்படத்தையும் இயக்கியிருந்தார். இந்த திரைப்படத்தை தொடர்ந்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு என் ஆளோட செருப்ப காணும் என்ற திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படத்தில் கயல் ஆனந்தி மற்றும் பார்த்திபன் நடித்து பல பிரபலங்களும் நடித்திருந்தார்கள். அதன் பிறகு திரைப்படங்கள் இயக்குவதை நிறுத்திக் கொண்ட jagan தொடர்ந்து நடிப்பில் கவனம் செலுத்தி வருகின்றார். தற்பொழுது முன்னணி இயக்குநர்கள் இயக்கும் படத்தின் கதை விவாதத்தில் பங்கேற்று வருகிறார். இவர் இயக்குநராக என்றும் பலரும் ஆச்சரியப்பட்டு வரும் நிலையில் pudhiyageedhai திரைப்படத்தை இயக்கியவர் இவர்தான் என்று தெரிந்தும் பலரும் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.